ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் 88, பகைத்திறம் தெரிதல். பகையென்னும் பண்பிலதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்றன்று. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொல்லற்கு சொல்லே பகை, சொல்லே உழவர் பகை. ஏமுற் அவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். பகை நட்பாக் கொண்டொழுகும் பண்புடை யாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன்துணையாக் கொள்கவற்றே நன்று. தேரினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகா ஆன் விடல். நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து.
வகையறிந்து.
வரையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. இளையதாக முள்மனம் கொள்க களையுநர் கைகொள்ளும் காழ்த்த இடத்து. உயிர்ப்ப உளர் அல்லர் மன்ற செயற்பவர் செம்மல் சிதைக்கலாதார். ஓம் சக்தி. நன்றி.